காட்டி நாங்கெல்லாம் வரியை நிப்பாட்டி வெளிநாட்டில் உள்ள சகோதரர்கள் தெரிவிச்சு இந்த ஊருக்கு எதுவும் கொடுக்காதீங்க என்று சொல்லி இந்த ஊரை சேர்ந்த சகோதரன் நிப்பாட்டி எல்லா வாசலும் அடைச்சிச்சின்னு வைங்க, பழையபடி லெப்ப காலத்துக்கு போயிடும். அசரத்துக்கு சொல்லிவிட்டேன். அசரத்து என்ன பண்ண, பழைய காலத்துல அரிசி மூட்டை வாங்க சொல்லுவாங்க இல்ல, அசரத்து 10 மூட்டை நெல்லை வாங்கியிருக்கேன்னு நீ கற்காலத்துக்கு போயிடாத. தேவையில்லாம ஜமாத்தார்களுக்கு தப்பான வழியை காட்டி ஓந்தலையில் நீனே மண்ணை வாரி போட்டுக்கிறாத. இந்த ஊர் நீக்க மிரட்டெல்லாம் யாரும் பயப்படாதீங்க, தெளிவா இருங்க, உறுதியா இருங்க. இன்னைக்காவது பரவாயில்ல. எனக்கு என்ன அனுபவத்தை சொல்றேன், என்னை தான் ஊர் விட்டு நீக்கினாங்க. எப்ப ஒத்த ஆளுனா எங்க ஊர்ல ஒருத்தன் செய்குன்னு வந்தான். அவன் வந்தா மழை பெய்யும்டாங்க, இவன் வந்தா எப்படா மழை பெய்யும் சண்டைக்கு போயிட்டேன். ஊரே திரண்டு என்ன விட்டான், மன்னிப்பு கேட்கணும்டாங்க. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இது இப்ப இதெல்லாம் என்னுடைய 20 வயசுல நடந்தது. 20 வயசு இருக்கும் அப்ப. அப்பவே கடுமையா சண்டை போட்டு ஒரு ஆளை ஊரை ஏத்து நின்ன ஊரை விட்டு நீக்கிட்டேன்டாங்க. என்ன கிழிச்சாங்க? இப்ப என்ன, என் வீட்டு கல்யாணம், என் வீட்டு நல்லது கெட்டது எல்லாம் நான் விரும்பினபடி ஜமாத்து நடத்திட்டு போவோம். ஊரை விட்டு நிக்கிறவியா? எல்லாம் எப்படி ஆக்கிட்டான்? இதெல்லாம் சும்மா வெத்து மிரட்டல். உறுதியா நீ நில்லு, நீ ஊரை விட்டு நிக்கிற அளவுக்கு அல்ல ஒண்ணு வரதட்சணை வாங்குறவன் நாங்க நீக்குவோம், நீ நீக்க போறியா? பள்ளிவாசல் நாங்க கையில எடுப்போம். வரதட்சணை வாங்கினா ஊரை விட்டு நீக்குவோம், வட்டி வாங்கினா ஊரை விட்டு நீக்குவோம், கெட்டவர்களை எல்லாம் நீக்குவோம். அதனால இந்த மாதிரி மிரட்டல் எல்லாம் பண்ணுவதை இதை கடைசி ஆக்கிக்கிறணும். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி ஊரு விட்டு நீக்கிறோம்னு பள்ளிவாசல் அறிவிச்சாங்கன்னு வைங்க, டேப் பண்ணி போடுங்க, டேப் பண்ணி போடுங்க, அறிவு போர்டு எதுனா வைங்க, போட்டோ எடுத்து போடுங்க. அவரை கம்பி என்ன வைக்கிறது எங்க வேலை? தீண்டாமை 7 வருஷம் உள்ள போயிருவீங்க. எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? ஒரு மனுஷனை வந்து ஊரை விட்டு நீக்கிறீங்களா? அதுக்கு சட்டத்துல இடம் கிடையாது. ஊரை விட்டு நீக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு தெளிவா தீர்ப்பளிச்சிருக்கிறது. இந்த கட்ட பஞ்சாயத்துங்கிற பேர்ல மக்களை மிரட்டுறது, ஃபைன் போடுறது, ஊரை விட்டு நீக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அஃபென்ஸ், பெரிய குற்றம். அதனால இந்த மிரட்டெல்லாம் பண்ணக்கூடாது. நாங்க என்ன செய்யறோம்? Quran ல உள்ளபடி நடங்க, நபிகள் நாயகம் நடங்கன்னா ஊரை விட்டு நீக்குவீங்களா? சில பள்ளிவாசல் எல்லாம் இருக்கு, பள்ளிவாசல் வரக்கூடாதுங்கிறாங்க, தொழுகைக்கு தடுக்கிறாங்க. இதனால எத்தனை பேர் போய் தனியா உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் எங்கள்கிட்ட வாங்க, கேஸ போட்டு கோர்ட் உத்தரவோட நாங்க ஜெயிச்சு காட்டிருக்கிறோம் எத்தனை ஊர்கள்ல. அதனால இந்த 20ஆம் நூற்றாண்டு இந்த மாதிரியான கற்காலத்துக்கெல்லாம் போகாம, எங்களுக்கு முத்தவள்ளிகள் மேல கோபம் கிடையாது, அசர்த்துமார்கள் மேல கோபம் கிடையாது. இங்க எங்களை எதிர்க்கு இன்னைக்கு கூட்டத்துக்கு கேட்க வந்திருக்கிற இந்த மக்கள்ல 90% பேர் எங்களை அடிச்சவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கே தெரியும். கல்லறிந்தவர்கள் இருக்கிறார்கள், எங்களை நைய புடைத்தவர்கள் இருக்கிறார்கள், வெட்டியவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி நீங்கள் வருவீங்க, எங்களுக்கு உங்க மேல கோபம்லாம் கிடையாது. கடுமையா சொல்வதற்கு காரணம் மார்க்கத்தை சரியான முறையில் புரிய வைப்பதற்காகத்தானே தவிர, இந்த முத்தவள்ளிகள் அசர்த்துமார்கள்லாம் நேர் வழிக்கு வந்துவிட்டால் எங்களுக்கு நீங்களே கைடு பண்ணி நல்ல வழி கொண்டு போங்க, சரியான பாதைக்கு இந்த மக்களை கொண்டு போங்க, நிரந்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல பாதையில மக்களை கொண்டு போங்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Media வேர்ல்ட் வழங்கும் புதிய தலைப்புகள்: பெரும் பாவங்களும் தண்டனைகளும், மறுமையில் வெற்றி பெற மாநபி வழியா மதபுகள் வழியா, புறக்கணிக்கப்பட்ட நபி வழிகள், சத்தியம் எது அசத்தியம் எது, நாட்டு நடப்பும் நமது நிலையும், Islam த்தில் நுழைந்த சமூக தீமைகள், நாங்கள் சொல்வது என்ன நீங்கள் கேட்பது என்ன, கல்வியின் அவசியம், திருக்குரான் ஓர் வாழும் அற்புதம், Islam ஓர் எளிய மார்க்கம் மற்றும் PJயின் கேள்வி நேரம், Islam ஓர் இனிய மார்க்கம், நாகர்கோயில், கடலூர், பல்லாவரம், சத்திய பாதையின் அவசியம், அல்ஐன், விஞ்ஞான வளர்ச்சியும் மனிதகுல வீழ்ச்சியும், பித்தத்தும் மௌலூது ஷரீப்பும், நன்மையின் பக்கம் வாருங்கள்.
கிடைக்கும் இடம் Media வேர்ல்டு 81 அங்கப்பன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
Cell number 9840194031.
அல்லாஹ்ட்ட ஈசா நபி சொல்லுவாங்களாம், இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் அப்படி சொல்லி இருந்தால் அதை நீ அறிந்திருக்கிறாய். தஅலமு மாஃபி நப்சி வலா அலமு மாஃபி நப்சிக்க, என் மனசுல உள்ளது உனக்கு தெரியும், உன் மனசுல உள்ளது எனக்கு தெரியாதல்ல. மா குல்து லஹும் இல்லாம அமர்த்தனி பிஹி, எனக்கு என்ன உத்தரவு போட்டாயோ அதை தவிர வேற ஒன்னையும் நான் சொல்லவில்லை. அனைபுதுல்லா, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், வலா துஸ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காதீங்க. இதைத்தான் நான் சொன்னேன். என்னை வணங்க சொல்லலையே, அல்லாஹ்வை தானே வணங்க சொன்னேன், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீங்கன்னு தானே சொன்னேன், அல்லாஹ் இடத்துல யாரையும் வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன். இவங்க பண்ண நான் பொறுப்பு இல்ல. அல்லாஹ் குன்து அலைஹிம் ரகீபன் மாதும்து பீஹிம், அவங்களோடு இருந்த காலம் வரை நான் கண்காணிச்சுட்டு வர இருந்தேன். வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஈசான்னு கூப்பிட்டு தான் மண்டையில தட்டிருப்பேன். நான் இல்ல, என்னை தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு இவங்க கெட்டு போன நானா பொறுப்பா இல்ல? என்ன விளங்குது? ஈசா நபியை கூப்பிட்டவர்களை ஈசா நபி கைவிடுவார்கள், ஈசா நபி காப்பாற்ற மாட்டார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிற இந்த தக்கியா மைதீன் ஷாவெல்லாம் வந்து ஈசா நபிக்கு மேல பெரிய ஆளா? அப்துல் காதிர் ஜிலானி ஈசா நபிக்கு மேல பெரிய ஆளா? நாகூர்ல அடங்கி இருக்கிறது ஈசா நபிக்கு மேல பெரிய ஆளா? பாப்பா ஊர்ல அடங்கி இருக்கிற அந்த அம்மா வந்து ரசூலுல்லாஹ்வோட ஈசா நபியோட பெரிய ஆளா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வசனத்தை ஓதி காட்டி விட்டு, மக்கள்கிட்ட ஓதி காட்டி விட்டு சொல்றாங்க, என் சகோதரர் ஈசாவை விசாரித்தது போலவே அல்லாஹ் என்னையும் விசாரிப்பான். இது ஈசாவுக்கு மட்டும் உள்ளதில்லை. இந்த கொஸ்டின், இந்த விசாரணை மரியமுடைய மகன் ஈசாவுக்கு மட்டும் இல்ல, அப்துல்லாவுடைய மகன் முகமதுக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், என் சகோதரர் ஈசாவை போலவே என்னையும் நிறுத்தி, முகமதே நீ தான் சொன்னியான்னு அல்லாஹ் கேட்பான். என்ன கேட்பான்? முகமதே, உன் சமுதாய மைதீன் ஷா தர்கா கட்டினாங்களே, நீ தான் கட்ட சொன்னையா?
நாகூர் தர்கா நீ தான் கட்ட சொன்னியா? பாக்தாதுல உள்ள தர்கா அப்துல் காதிர் ஜிலானி நீ தான் கட்ட சொன்னியா? அல்லாஹ் கேட்பான். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் நான் சொல்லவே இல்லையே, நான் என்ன சொன்னேன்? கபூர் கட்டாதீங்கன்னு சொன்னேன். எனக்கு கூட கபூர் கட்டாதீங்கன்றனே, விழா எடுக்காதீங்கன்னு சொன்னனே, சந்தன கூட நடத்தாதீங்கன்னு சொன்னனே. இதுக்கு முந்தின நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் தர்கா கட்டியவர்கள் நாசமா போனார்கள் சொன்னனே. நான் இதை சொல்லல அல்ல, நான் தெளிவா தடுத்துட்டேன், நீ பாத்துக்க. இதை விரும்புறீங்களா? தர்காவுக்கு போய் இதை தான் நீங்க ஆசைப்பட போறீங்களா? ரசூலுல்லாஹ் உங்களை கைவிட்ட பிறகு உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போயிட இயலுமா? நபிகள் நாயகம் உங்களை கைவிட்ட பிறகு நீங்க எப்படி சொர்க்கத்துக்கு போவீங்க? அல்லாஹ் இவங்களுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு போயிருவாங்க. இப்ப என்ன விளங்கணும்? நாங்கள் மகான்களை எல்லாம் திட்டல, நீங்க சொர்க்கத்துக்கு போக வேண்டும், எங்களோடு நீங்களும் சொர்க்கத்துக்கு வர வேண்டும், உங்களோடு நாங்களும் சொர்க்கத்துக்கு வர வேண்டும். நீங்கள் செய்கிற இந்த பாதக செயல் உங்களை நிரந்தர நரகத்தில் தள்ளும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுன்னு செய்யுதுங்க. அல்லாஹ் இடத்துல ஒரு ஆளை வச்சு அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, மத்ததெல்லாம் அல்லாஹ் போட்டு மன்னிச்சுட்டு போயிருவான். அவனுக்கு பிடிக்காது என்ன, அவனுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த இடத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு அவ்வளவு கோபம் வரும். படைச்ச ரப்புல் ஆலமீன் அவனுக்கே ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறான். நீங்க போய் நான் ஒரு ஆண்டவரே பிள்ளைய தாங்க, எப்படி இருக்கு அவனுக்கு? அடப்பாவி, இந்த ஆளை படைச்சது நான் தான், உன்னைய படைச்சது நான் தான், இந்த நாவூர் ஆண்டவருக்கு பிள்ளைய நான் அவருக்கே கொடுக்கலையே. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அடே நாவூர் ஆண்டவர் இங்க அந்த ஆளுக்கு பொண்டாட்டியும் நான் கொடுக்கல, புள்ளையும் கொடுக்கல, அங்க போயிட்டு கேட்கிறடா பாவிகளா. அல்லாஹ் கேட்க மாட்டானா? அப்துல் காதர் ஜிலானியே நீங்க தான் காப்பாத்துங்க, இங்க வந்து கத்துறான். அல்லாஹ் என்ன பண்றான்? அட பாவிகளா, ஜார்ஜ் புஷ் இந்த போடு போட்டான், அவர் அடங்கி இருக்கிற இடத்துல தர்காவிலே போட்டான், ஒண்ணும் பண்ண முடியல அவருக்கு. அல்லாஹ் கேட்பானா இல்லையா? நீங்க என்ன பண்றீங்க? இந்த கொஞ்சம் அவனுக்கு எப்படி கோவம் வரும்? அட பாவி, ஏன் பூமியில வாழ்ந்துகிட்டு, ஏன் தண்ணியை குடிச்சுக்கிட்டு, நான் போட்ட ரிஸ்க் திண்டுக்கிட்டு, நீ ஏன்ட்ட கேட்க வேண்டிய அர்த்தம் கேட்பியா? ரசூல்லாவே பணக்காரனாக்குங்க. ரசூல்லா வந்து பணக்காரனா வந்தாங்களா? அவங்க 3 வேளை வயிறார சாப்பிட்டாங்களா? ரசூல்லா ஒரு வேளை சாப்பிட்டா ஒரு வேளை பசி சாப்பிடல. நபிகள் நாயகத்தை அல்லாஹ் எந்த நிலையில வச்சான்? எதுக்கு வச்சான்? அதிகாரம் அவனுக்கு தாங்க. அதுல வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அந்த இடம் எனக்கு தான் என்பதுல கொஞ்சம் கூட அல்லாஹ் விட்டு கொடுக்க மாட்டான். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு மாதம் கடந்து விடும், இன்னொரு மாதமும் கடக்கும், இன்னொரு மாதமும் கடக்கும், இப்படி 3 மாசம் கடக்கும், எங்கள் வீட்டில் அடுப்பு மூட்டப்பட்டிருக்காது. 3 மாசம் 90 நாள் வீட்டுல என்ன இல்லையா, அடுப்பு மூட்டலையா. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஆயிஷா நாயிட்ட கேட்கிறாங்க, பிந்தி வந்த தோழர்கள், அப்படின்னா எப்படி சாப்பிட்டீங்க? 3 மாசம் அடுப்ப மூட்டாது எப்படிங்க சாப்பிடுறது? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான். 3 மாசம் எப்படி சாப்பிட்டு இருக்கோம்? 3 மாசம் ரொட்டி சாப்பிடல.